டெட் எக்ஸாம் ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கான அறிவிப்பை வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து போட்டிருக்காங்க. டெட்டு பேப்பர் டூவில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு இதே டிஆர்பி போர்டு பட்டதாரி ஆசிரியர் தேர்வு வந்து நடத்துவாங்க. அதில் நீங்கள் பாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை ஒரு அரசு பள்ளியில், அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக வந்து பணியில் அமர்த்துவாங்க. நியமன தேர்வாக இருக்கட்டும், இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே கரண்ட் டிஆர்பி வெப்சைட்டில் சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்குது. சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம எது படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியர் ஐடியா வந்து கிடைக்கும். பிஜிடிஆர்பி, பிஒய் எக்ஸாம் இந்த நாலு எக்ஸாமுக்குமே நம்முடைய அகாடமி சார்பாக கைடன்ஸ் அண்ட் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அரசு பள்ளி, அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில் அரசு ஆசிரியர் ஆகணும் அப்படின்னு கனவோட டுவெல்த்து முடிச்சு D.Ted ஏதாவது ஒரு டிகிரி படித்து பிஎட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் நீங்கள் தகுதியாக இருக்கிற பட்சத்தில் நீங்களுமே இடைநிலை ஆசிரியராக, பட்டதாரி ஆசிரியராக பணியில் அமர முடியும். அப்படி பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய டெட் எக்ஸாம் ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கான அறிவிப்பை வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து போட்டிருக்காங்க. இந்த எக்ஸாமில் யாரெல்லாம் பாஸ் பண்ணுறாங்களோ, தகுதியாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம டிஆர்பி போர்டு நியமன தேர்வை வந்து நடத்துவாங்க. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் ஒரு பரபரப்பான தீர்ப்பை வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு அரசு பள்ளியில், அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணியில் அமரணும், அதே மாதிரி அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த பதவிக்கு வந்து தகுதி பெற முடியும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுடைய கனவு ஒரு அரசு பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக இருக்கணும், ஒரு அரசு பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக இருக்கணும் அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் எலிஜிபிளாக இருந்தால் மட்டும்தான் உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு டிஆர்பி போர்டு டெட் எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ணுறாங்க. TET paper one, paper two. So paper ஒன்னை பொறுத்த மட்டும் செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம், அதாவது டெட்டு பேப்பர் ஒன் யாரெல்லாம் பாஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நியமன தேர்வு அடுத்த கட்டம் நடத்துவாங்க இடைநிலை ஆசிரியர். இந்த இடைநிலை ஆசிரியரை பொறுத்த மட்டும் ஒன்றாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்குமே நீங்கள் ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். அதே மாதிரி டெட்டு பேப்பர் டூவில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு இதே டிஆர்பி போர்டு பட்டதாரி ஆசிரியர் தேர்வு வந்து நடத்துவாங்க. அதில் நீங்கள் பாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை ஒரு அரசு பள்ளியில், அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக வந்து பணியில் அமர்த்துவாங்க. ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக டிஆர்பி போர்டு TET exam paper one paper two online application வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்குமே வந்து அப்ளிகேஷன் வந்து லைவ்ல தான் இருக்குது. இந்த வீடியோ அப்லோட் ஆகிற டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்குமே இந்த அப்ளிகேஷன் வந்து லைவ்ல இருக்கும். ஓகே, அதே மாதிரி மேபி இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டிஆர்பி வெப்சைட்டில் TET paper one paper two syllabus அவைலபிளாக இருக்குது. அதை பேஸ் பண்ணி நீங்கள் படிக்கும்போது இந்த தகுதி தேர்வில் உங்களால் பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி இந்த எக்ஸாமுக்கு ஒரு சில சூழ்நிலை காரணமாக என்னால் அப்ளை பண்ண முடியல, அடுத்து நான் படிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இப்போ இருந்தே சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும்போது கம்மிங் ஜனவரி இல்லைனா பிப்ரவரியில் அடுத்த அறிவிப்பை வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. அதுக்கு நீங்கள் தயாராகலாம். ஓகேவா? ஸோ இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அடுத்த கட்டமாக வந்து நியமன தேர்வை டிஆர்பி போர்டு வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ நியமன தேர்வை பொறுத்த மட்டும் அது வந்து ஒரு நியமன தேர்வு, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வில் யாரெல்லாம் பாஸ் பண்ணி இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நியமன தேர்வு வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு வேற, நியமன தேர்வு வேற. அப்போ நியமன தேர்வு அப்படின்னு பார்க்கும்போது டெட்டு பேப்பர் ஒன்ல எலிஜிபிள் கேண்டிடேட் அவங்களுக்கு மட்டும் நியமன தேர்வு இருக்கும். TET paper two eligible candidate அவங்களுக்கு யூஜிடிஆர்பி பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாம் வந்து இருக்கும். இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்க அப்படின்னா இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான நியமன ஆணை, பட்டாதிரி ஆசிரியர் தேர்வுக்கான நியமன ஆணை வந்து கவர்மெண்ட் வந்து கொடுத்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏற்கனவே நான் வந்து டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கேன், அடுத்த கட்டமாக நியமன தேர்வுக்கு வந்து போட்டி போட்டு படிக்க போகிறோம் அப்படின்னா இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், நியமன தேர்வாக இருக்கட்டும், இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே கரண்ட் டிஆர்பி வெப்சைட்டில் சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்குது. சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம எது படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியர் ஐடியா வந்து கிடைக்கும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, நம்ம எந்த அளவுக்கு இப்போ உள்ள சுச்சுவேஷனில் அப்டேட்டாக இருக்கும். ஒரு டீச்சருக்கு அழகே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை விட நம்ம ஸ்டடி பண்ணும்போதும் லேர்ன் பண்ணும்போதும் மட்டும்தான் நம்ம ஒரு பர்ஃபெக்டாக வந்து இருக்க முடியும். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது கொஸ்டின் பேட்டர்ன் என்ன, நமக்கு எந்த அளவுக்கு ஐடியா இருக்குது, எந்த அளவுக்கு ஒரு அப்டேட்டோட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி அடுத்த கட்டமாக படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸை பேஸ் பண்ணி படித்தா மட்டும் போதும், சிலபஸை தாண்டி படிக்க வேண்டாம். அதையும் தாண்டி படிக்கணும் அப்படின்னா டெய்லியுமே நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணும்போது ஈஸியாக கரண்ட் சிச்சுவேஷன் டேட்டா வந்து நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். Okay, so TET exam paper ஒன்னாக இருக்கட்டும், டெட்டு பேப்பர் டூவாக இருக்கட்டும், இந்த ரெண்டு எக்ஸாமும் பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சிலபஸ் பேஸ் Previous year question base, school book டெய்லியுமே வந்து கன்சிடென்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, லேர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக டெட்டு பேப்பர் ஒன்றும் பாஸ் பண்ண முடியும், பேப்பர் டூவுமே வந்து பாஸ் பண்ண முடியும். ஏற்கனவே TET paper one paper two நீங்கள் பாஸ் பண்ணி இருக்கீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான நியமன தேர்வு, பட்டாதாரி ஆசிரியர் தேர்வுக்கான நியமன தேர்வு, அந்த சிலபஸை எடுத்து நீங்கள் பேஸ் பண்ணி படிக்கும் போதும் உங்களாலேயுமே நெக்ஸ்ட் இயரில் ஒரு அரசு பள்ளியில் அரசு இடைநிலை ஆசிரியராக, அரசு பட்டதாரி ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். So TET paper one paper டூக்கான admission வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் சிலபஸ் பேஸ் பண்ணி நம்ம கைடன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். டெலிகிராம் லிங்குமே இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா அப்டேட்டுமே அந்த குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். அதே மாதிரி நியமன தேர்வு இடைநிலை ஆசிரியர், பட்டாதாரி ஆசிரியர். ஸோ பட்டாதாரி ஆசிரியரை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு பாடத்துக்கும் சொல்லி தனித்தனி சிலபஸ் இருக்குது. ஸோ தமிழ் பாடம், English, மேக்ஸு. ஏன்னா பட்டாதாரி ஆசிரியரை பொறுத்த மட்டும் உங்களுடைய பாடம் சார்ந்த வினாக்கள் மட்டும்தான் நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்க போகிறாங்க. அந்த நூற்றி ஐம்பதுல உங்களால் நூற்றி பத்து மதிப்பெண்களுக்கு மேலே எடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தான் நியமனத்துக்கு தகுதி உடையவர். ஓகே, ஸோ பிஎட் படித்த எல்லாருமே, D.Ted படித்த எல்லாருமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. யார் டெய்லியுமே வந்து படிச்சுட்டு இருக்காங்களோ, ஒரு ஆசிரியருக்கான தகுதியை வளர்த்துக்கிறதாங்களோ அவங்கள மட்டும்தான் இந்த அரசு வந்து ஒரு அரசு பள்ளியில், அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில் அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமர்த்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது டெட் எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கன்சிடென்சியாக வந்து படிங்க. அதே மாதிரி அது அப்படி இது இப்படி எலெக்ஷன் வருது, இதையெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, திறமையை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா எக்ஸாம் வரும்போது அந்த எக்ஸாமில் அட்டம்ப்ட் கொடுத்து ஃபஸ்ட் அட்டம்ப்டில் உங்களால் தகுதி பெற முடியும். Okay, so TET paper one paper two, நியமன தேர்வு, பிஜிடிஆர்பி, பிஒய் எக்ஸாம், இந்த நாலு எக்ஸாமுக்குமே நம்முடைய அகாடமி சார்பாக கைடன்ஸ் அண்ட் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை டெட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்க, நியமன தேர்வுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணட்டும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.